Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சால்னா ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஹோட்டல் சுவையிலேயும் வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு. இது பரோட்டா சப்பாத்திக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி சால்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோவில் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, லஞ்ச் மனு சேனல், தேவிஸ் கிச்சனு. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம், லஞ்ச் பாக்ஸு இந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேங்க. போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5-6 பல்லு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துங்க. இப்போ இது ஆறவும் நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. இது இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதன் முதல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமேல் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடயே பட்டை, ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி எடுத்திருக்கேன். இது முக்கியமாக இதுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் வச்சுட்டு மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கலருக்காக 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். காரம் உங்களுடைய விருப்பத்துக்கு தக்கன நீங்கள் வச்சுக்கோங்க. இது கூட இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது கூட கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மல்லி இலை. இது கூட இப்போ மிக்சி கலந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. நல்லாவே 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விடுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ அது ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சிம்மில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ 5 நிமிஷமும் நல்லாவே நமக்கு சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சால்னா அருமையான சால்னா. நம்ம சரவண ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டில் இன்றைக்கி நம்ம எப்படி நம்ம பார்த்துருக்கோங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. கூட கொஞ்சம் மல்லியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான சால்னா ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இது சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம எப்படி வீட்டில் செய்யலாம் நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் பிடிச்சிருந்தால் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.